முதன்மைச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவித்துக் கொள்வதாக இன்றைக்கு அறிக்கை வெளியிட்டிருந்தார்கள். அது குறித்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் Vaiko அவர்களோடு கழகத்தினுடைய அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்களும் மதுரை தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் புதூர் பூமிநாதன் அவர்களும் நானும் தலைவர் Vaiko அவர்களிடத்தில் இது குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடினோம். எல்லா கருத்துக்களையும் உள்வாங்கிக் கொண்டு நாளை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நிர்வாகக்குழு கூட்டம் தாயகத்திலே நடைபெற இருக்கிறது. அந்த நிர்வாகக்குழு கூட்டத்தில் முதன்மைச் செயலாளருடைய விலகல் குறித்து விவாதித்து நல்ல முடிவு அறிவிக்கப்படும்.
தலைவர்
சார், இப்போ இவ்வளவு நாள் இல்லாம திடீரென்று ஒரு முதன்மையான பொறுப்புல இருந்து ஒரு விலகி இருக்கிறார். இல்ல என்ன காரணம் சார்?
இது முழுக்க முழுக்க உட்கட்சி விவகாரம். இதையெல்லாம் பொதுப்படியாக ஊடகங்களிலே நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நாளை நிர்வாகக் குழுவிலே இது குறித்து மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் இது குறித்து விவாதம் நடத்தி கலந்தாலோசனை செய்து ஒரு நல்ல முடிவை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் Vaiko அவர்கள் அறிவிப்பார்கள்.
சார், அந்த ராஜினாமா கடிதம் ஏற்கப்படவில்லைங்கிறாங்களே அவங்க.
எல்லாவற்றுக்கும் நாளை தீர்வு கிடைக்கும்.
சார், நாளைக்கு கலந்துக்கிறாரா சார்?
மல்லை சத்யாவுக்கும்
நாளைக்கு கலந்துக்கிறாரா சார்?
நாளை நிர்வாக குழுவில் கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் துரை Vaiko அவர்கள் பங்கேற்கிறார்.
இல்ல மல்லை
பங்கேற்பதாக அவர் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். நிச்சயமாக பங்கேற்பார்.
இல்ல அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார், இது உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு சொன்னாலும் கூட இது பொது ஒரு பொது வெளியில ஒரு ராஜினாமா கடிதத்தை நான் விலகல்ல கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. இது இன்னும் ஓராண்டு தேர்தலுக்கு கூடிய நேரத்துல அது கட்சியில என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இதனுடைய தாக்கம் குறித்தெல்லாம், இதனுடைய எதிர்விளைவு குறித்தெல்லாம் நாளை நடைபெறுகிற நிர்வாகக் குழுவில் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகக்குழு உறுப்பினரிடத்திலே உரிய முறையிலே விவாதங்கள் மேற்கொள்ளப்பட்டு தக்க முடிவை நாளை பத்திரிகையாளரிடத்திலே தலைவர் Vaiko அவர்கள் தெரிவிப்பார்கள்.
கட்சியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ஐயா துரை Vaiko இப்போ வெளியே வந்திருந்தாலும் Vaiko என்ன சொன்னார் இதுக்காக?
நாளை நிர்வாகக் குழுவிலே அவருடைய கருத்தை பதிவு செய்வார்கள்.
இல்ல இப்போ உள்ள சமரசம் பேசினாங்களா? அதாவது
பேசியிருக்கிறோம். தலைவர் அவர்களும் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அவரும் நாளை முதன்மைச் செயலாளர் துரை Vaiko அவர்களும் நாளை நடக்கக்கூடிய நிர்வாகக் குழுவில் பங்கேற்க இருக்கிறார்.
இல்ல கட்சியை விட்டு இந்த மாதிரி போறேன்னு சொல்லி அறிவிக்கிறதுலாம் தப்பு அப்படின்னு ஏதாவது அறிவுறுத்தலாம்
தலைவர் தேவையான அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார்கள்.
நாளைக்கு சுமூக ஒரு தீர்வு இருக்குமா?
எட்டப்படும்.
மல்லை சத்யா கட்சியில இருப்பாரா சார் நாளைக்கு? நாளைக்கு மல்லை சத்யா கட்சியில இருப்பாருங்களா? அப்படி ஒரு தகவல் பரவுது, இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி இருப்பாரா? அவரு தொடருவாரா?
அதற்கு தலைவர் Vaiko அவர்கள் எல்லாவற்றுக்கும் நாளை நிர்வாகக் குழுவிலே கலந்து ஆலோசனை செய்து தக்க முடிவை அறிவிப்பார்கள்.
மதிமுக பொருளாளர் Senthil Adhithan செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், துரை Vaiko விவகாரம் குறித்து நாளை மதிமுக நிர்வாக குழு கூட்டத்தில் விவாதித்து நல்ல முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். மேலும் இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் துரை வைகோவும் பங்கேற்பார் என்று செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். அதனை நாம் பார்த்தோம். மதிமுக பொருளாளர் Senthil Adhithan செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நாளை மதிமுக நிர்வாக குழு கூட்டத்தில் விவாதித்து நல்ல முடிவு எடுக்கப்படும் என்று அவர் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது பேசியிருந்தார்.